வாங்க நண்பர்களே, ஆதனூர்லேருந்து ஆதனூர் டு பிலிமிசை ரோடு அந்த 3 ஜங்ஷன் மாதிரி இருக்கும். அங்கேருந்து அப்படியே கொட்டரை வழியாக போனோம் அப்படின்னா கொஞ்ச தூரத்துலேயே நம்மளுடைய நீர்த்தேக்கம் தெரியும். முதல்ல ஒரு சின்ன பாலம் இருக்கும், அங்கேருந்து பார்த்தாவே தெரியும். அந்த பாலத்துக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இந்த சின்ன பாலத்திலேருந்து அங்கே தண்ணி வர்றதை நம்ம பார்க்கலாம். ஆதனூர் கொட்டரை மக்களுக்கு இந்த ஒரு மினி பஸ் தான். காலையில் 9:30க்கு ஒன்று, திரும்ப 1 மணிக்கு ரிட்டன் போகும். இதை தவிர கவர்மெண்ட் பஸ்ஸு கம்மியாக தான் போகும். இந்த டேம் இது முழுமையான பயன்பாடுக்கு வந்த பிறகு மேபி பேருந்து நிறைய விடுவாங்களா? மக்கள் கோரிக்கை வச்சுட்டு தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் பஸ் வசதி அந்தளவுக்கு இல்லை. இந்த பாலத்தில் இருந்து தெற்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிறைய தண்ணி போகிறது அப்படியே தெரியும். இதுக்கு அடுத்து வந்து கொட்டரை டு பிலிமிசை ஒரு பாலம் இருக்கும். அதை தாண்டி அதுக்கு பிறகு பிலிமிசை டு இலுப்பக்குடி பாலம் வரும். டேம்லேயே இந்த இடத்த தான் நம்ம தண்ணி வர்றது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். கிட்டத்தட்ட கொட்டரையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் வரைக்கும் இந்த அணை அப்படியே இருந்து அந்த அணையோட எண்டு பகுதி தான் இந்த இப்போ நீங்கள் தண்ணி வரக்கூடிய பாதையை பார்க்குறீங்க. பாலத்துக்கு அடியில் தண்ணி வந்து ஓரளவு போகுது. பட் 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா டைமில் நிறையா போச்சு தண்ணி. இந்த வருடம் அதே அளவுக்கு வருமானு தெரியல, இன்னும் சில நாட்களில். ஆதனூர் கொட்டரை சாலை அங்கே பார்த்தீங்களா, அந்த சாலை அப்படியே வரும். வந்ததுன்னா இங்கே ஒரு பாதை இருக்கும். நம்ம மேலே டேமில் ஏறி பார்க்குறதுக்கு தகுந்தாப்புல ஒரு அணை இருக்கும். இது கொட்டரை ரோடு, மேலே ஏறி பார்க்கலாம்.
முன்னாடியெல்லாம் அந்த வேலி நிறைய இல்லை, இப்போ வேலி நிறைய இருக்குது. இதை ஆழப்படுத்தியிருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் ஆழப்படுத்தாமல் விட்டதுனால பரவாயில்ல தண்ணி இருக்குது. தண்ணி ஆதனூர்லேருந்து கொட்டரை வரைக்குமே இந்த தண்ணி பரவலாக கிடக்கும். இந்த சைடு அவ்வளோதான், ஆதனூரோட எட்ஜி வந்துடுச்சு. இதெல்லாம் ஆழமாக இருந்தால் இன்னும் தண்ணி நிறைய தேங்கி நிற்கும். பட் ஆழமே கிடையாது. ஆதனூர்லேருந்து வரவங்க அப்படியே பக்கத்துலேயே பார்த்துக்கலாம். அந்தாண்ட ஒரு ரோடு போட்டிருக்காங்க, ரொம்ப பக்கமாக வந்து பார்த்துக்கலாம். பச்சை பசேல்னு அருமையாக இருக்குது. அதான் கொட்டரை டு ஆதனூர் அந்த பாலம், அங்கேருந்து பார்க்கலாம். இந்த சைடு வந்து அந்த மூலையில் பாருங்கள், ஆதனூர்லேருந்து வர மக்கள் அங்கேருந்து ஒரு ரோடு போட்டிருக்காங்க, அங்கேருந்து பார்க்கலாம். கொட்டரையிலேருந்து வரவங்க இந்த எண்டிலேருந்து பார்க்கலாம்.